ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் முட்டை கிரேவி எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் ஒரு அஞ்சு முட்டை வாங்கி அதை வந்து வேக வச்சுக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும், முட்டை வெந்துடும். இது வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிட்டோன்னா நல்லா வெந்துடும். பாருங்கள், வெந்து வந்துருச்சு. இப்போ இது வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். சீரகம் சேர்த்துக்கிறேன். டேஸ்ட் நல்லாயிருக்கும் சீரகம் சேர்த்தோன்னா. கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஆனியன் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த எண்ணெயிலே சேர்த்து வதக்கிக்கலாம். மஞ்சள் தூளும் உப்பும் சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டு தக்காளி நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். அடுத்து ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கடுத்து காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். கடைசியாக கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கருகிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸு நல்லா குக் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணாலும் நல்லா சுண்டி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா முட்டை, அந்த முட்டையை தோல் உரித்து சேர்த்துடலாம். இதே மாதிரி எல்லா முட்டைகளும் சேர்த்துடலாம். இது வந்து சாதத்தோடு சேர்த்து சமை செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும்.
ஒரு ஃபைவ் மினிட்ஸு முட்டை போட்டதுக்கப்புறமா நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். எப்படி மீன் குழம்பு செய்கிறோமோ அந்த மாதிரி தான். ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் ஆனால் போதும். அந்த மசாலா எல்லா இடத்துலையும் படந்துடும். எனக்கு இன்னும் நம்ம வந்து நல்லா ஹோல் போட்டு தான் போட்டிருக்கோம்ல, அதனால் மசாலா உள்ளே நல்லா இறங்கும். அது வரைக்கும் வேக வச்சுக்கிட்டால் போதும். அவ்வளவுதான். சூப்பராக முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியது தான். முட்டை குழம்பு ரெடி.